அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான ஃப்ரைடு கொண்டைக்கடலை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. இது வந்து நம்ம ஆயில் யூஸ் பண்ணாமல் செய்ய போகிறோம். ரொம்பவே ஹெல்த்தியானது. அதோட இது செய்கிறதும் ரொம்ப ஈஸி தான். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்களோட இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதனால் நாங்கள் எப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். முதல்ல இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு கொண்டைக்கடலை இதை வந்து ஓவர் நைட் சோக் பண்ணி வச்சுருந்தேன். நைட்டில் தண்ணியில் போட்டு மார்னிங் எடுத்தது. இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டு இதை ஒரே ஒரு விசில் வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் நார்மலாக பாத்திரத்தில் வேக வைக்கிற மாதிரி இருந்தாலும் இதை வந்து நார்மலாக வேக வைக்கிற சைஸ்க்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் வைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு விசில் விட்டுட்டு நம்ம ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணாமல் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது ரெடி ஆகட்டும். இப்போ பாருங்கள், இது வந்து ஒரு விசில் வந்தது. அதுக்கப்புறம் ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணலை. ப்ரெஷர் வந்து அடங்கின பிறகு நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஒரு தட்டு எடுத்து அந்த தட்டு மேலே ஒரு காட்டன் துணியை விரித்து அது மேலே நம்ம வந்து இந்த கொண்டக்கடலையை கொட்டிக்கலாம். இதை கொட்டிட்டு நம்ம வந்து வீட்டுக்குள்ளேயே ஃபேனுக்கு அடியில் வச்சுட்டு இதை நல்லா இந்த தண்ணியெல்லாம் ஆறுற வரைக்கும் வைக்கலாம். நீங்கள் வந்து நைட்டில் கொண்டக்கடலையை ஊற வச்சு காலையில் வேக வச்சு உடனே இதை காய வச்சுருங்க. அப்போ வந்து காலையில் நம்ம இதை ஒரு துண்டில் போட்டு காய வச்சோம்னா ஈவினிங் வந்து நம்ம இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு நாளைக்கு செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஒரு 2 வீக்ஸ் 3 வீக்ஸ் வரைக்கும் அப்படியே சாப்பிடலாம். ஒரு டைட்டான டப்பாவில் மூடி வச்சுட்டு இதை வந்து இந்த மாதிரி நல்லா சுத்தமாக வந்து தண்ணியே இருக்கக்கூடாதுங்க. தண்ணி இருந்தால் அப்புறம் வெடிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் கை மேலெல்லாம் வரும் நம்ம இதை ஃப்ரை பண்ணும்போது. அதனால் சுத்தமாக ஈரம் இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், இது ரெடி ஆகிடுச்சு. ஈவினிங்கு இது நல்லா இந்த மாதிரி காஞ்சிடுச்சு. வீட்டுக்குள்ளேயே நான் இதை நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ எப்பவும் போல் ஒரு கடாயில் நிறைய உப்பு சேர்த்து இது நல்லா சூடு பண்ணிக்கலாம். உப்பு வந்து ஒன்ஸ் நல்லா சூடாயிடுச்சுன்னா ஃப்ளேமை வந்து மீடியமில் வச்சுக்கலாம். மீடியமில் வச்சு அதுக்கப்புறம் நம்ம இந்த கொண்டக்கடலையை கொஞ்சமாக போட்டு ஃப்ரை பண்ணலாம். உப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வந்து கொண்டக்கடலை எல்லாத்தையும் கூட கொட்டி வறுத்துக்கலாம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன கேட்டாங்கன்னா, இது என்ன உப்பா, இல்லை மணலான்னு சொல்லி. இது வந்து உப்பு தாங்க. நம்ம வந்து அடிக்கடி யூஸ் பண்ணோம்னா கலர் வந்து இந்த மாதிரி சேஞ்ச் ஆகிடும். சாதாரணமாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சால்ட் உப்பு தான் இது. இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இப்போ இதை இதே மாதிரி சும்மா ஒரு லைட்டாக 2 நிமிஷம் கலக்குனா போதும், இது நல்லா வறுபட்டுரும். வறுபட்டுருச்சு பாருங்கள். நீங்கள் வந்து ஈரம் சுத்தமாக இருக்கக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க. ஈரம் இருந்தால் அப்புறம் வெடிக்க ஆரம்பிச்சிரும். சப்போஸ் உங்களுக்கு வெடிக்க ஆரம்பிச்சதுன்னா நீங்கள் இது கடாயில் போட்டு ஒரு கலர் கிளறிட்டு மேலே ஒரு தட்டு போட்டுருங்க. அது கொஞ்ச நேரம் பொறுத்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அது நல்லா ஃப்ரைட் ஆகிடும். முடிஞ்ச வரைக்கும் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதை இப்போ எடுத்துடலாம். எல்லாத்தையும் இதே மாதிரி இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு கிறிஸ்பியான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு எவ்வளோ ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதுக்கு ஆயில் தேவையில்லை, ரொம்ப ஈஸியாக நம்ம இதை செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். எங்களோட இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே போல் இன்னும் பல வீடியோஸ் பார்க்குறதுக்கு இந்த வீடியோவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.